ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. Jithan Ramesh அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வந்திருக்குது. ஸோ அவருடைய அடுத்த படத்தினுடைய பெயர் தான் ரூட் நம்பர் 17. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஸ்ருதி பியூட்டிஃபுல்லான பிளாக்ல ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய டாப், அதுக்கேற்ற மாதிரியான தோத்தி பேட்டர்ன் ஸ்கர்ட்டோட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மௌனம் பேசியதை படத்து மூலயமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் த்ரிஷா அவர்கள். அண்ட் அதுல இருந்து இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் 22 இயர்ஸாக அவங்க வந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவே வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னுடைய ரசிகர்களுக்கு தான் நான் வந்து நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோவை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் thank பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நிதி அகர்வால் பியூட்டிஃபுல்லான லாவெண்டரில் லெஹெங்கா பேட்டர்னில் ஜெர்தோசி ஒர்க் எம்ப்ராய்டரியில் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் லெஹெங்கா அண்ட் பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சந்தோஷ் மாண்டூருடைய டைரக்ஷனில் தயான் ஸ்ரீனிவாசன் மற்றும் பிரக்யா அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் புல்லட் டைரிஸ். அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ராஷ்மிகா மண்டனா ரீசெண்டாக அவங்களுடைய அனிமல் படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் லெதர் கில்லா பேட்டர்ன் இருக்கக்கூடிய பாடிகான் வேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் செம வைரலாக இப்போ போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சுரேஷ் கோபி அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஞ்சாமீஸ் ஹாஸ்பிட்டல் படத்தினுடைய டைரக்டர் சனதேவன் அவரோடு தான் வந்து டைரக்ட் பண்ண போறாரா. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுராஜ் மற்றும் ஆக்டர் டைரக்டராக இருக்கக்கூடிய கௌதம் வாசுதேவ் மேனனும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய சோஷியல் மீடியாவில் சுரேஷ் கோபி அவரே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இது வந்து இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. அதிதி ராவ் பியூட்டிஃபுல்லான டிஷ்யூ ஜரி ஒர்க்கில் பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
Meera Jasmine அவங்களுடைய அடுத்த மலையாள படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த படத்தில் மீரா ஜாஸ்மின் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களோட சேர்ந்து நரேன் அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய பெயர் வந்து Queen Elizabeth. இந்த படம் வந்து December 29 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நபா நடேஷ் ரீசெண்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃப்ளாரல் பிரிண்டடில் மிடி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அண்ட் அதுக்கு அவங்க கேப்ஷன் வந்து பாபி கேர்ள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இப்போ முன்னணி இயக்குனர் மற்றும் அதை விட ரொம்பவே சூப்பரான ஆக்டராக வளம் வந்துட்டு இருக்கக்கூடியவர் தான் அமீர் அவர்கள். அண்ட் ஆரம்பத்தில் அவர் வந்து பாலா அவர்கள் கிட்ட தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறமா அவருடைய டைரக்ஷனில் முதல் முதல்ல அவர் எடுத்த திரைப்படம் வந்து மௌனம் பேசியதே. ஸோ மௌனம் பேசியதே படத்து மூலயமா டைரக்டராக அறிமுகமான நான் இப்போ வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ரசிகர்களாகிய நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறேன்னு ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான thanks நோட்டை வந்து அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இதை வந்து எல்லாருமே ரீஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் ரீசெண்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரெட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராணா டகுபதி அவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. அண்ட் அவருடைய அடுத்த படத்தினுடைய டைட்டிலை வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. படத்தினுடைய பேர் ரக்ஷராஜா. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில் ரிலீஸ் ஆனதுலேருந்து சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அண்ட் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.